துக்கங்களை மாற்றுவார், கவலைகளை மாற்றுவார், எல்லா வேதனைகளை இயேசு கிறிஸ்து மாற்ற வல்லவராக இருக்கிறார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மனுக்குலத்தின் மீட்புக்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். 33 வருஷம் வாழ்ந்தார். நன்மை செய்கிறவராய் அவர் வாழ்ந்த நாட்களில் அவர் சுற்றி திரிந்தார். அநேக வியாதிஸ்தர்களை சுகமாக்கினார், குருடர்களை பார்வையடைய செய்தார், செவிடர்களை நடக்க செய்தார், சப்பானிகளை அவர் சுகமாக்கினார், மரித்த பிணங்களை உயிரோடு கூட எழுப்பினார். அந்த தெய்வம் இன்றைக்கு ஜீவிக்கிறாருங்க. அன்று மாத்திரம் அவர் அற்புதங்களை செய்யல, இன்றைக்கு அவர் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறாரு. எதற்காக வந்தார் என்று நினைக்கலாம். முற்காலத்தில் அநேக ஜனங்கள் பாவம் செய்து செய்து அநேக ரத்தங்களையும் மிருகங்களையும் பலியிட்டு அந்த ரத்தத்தினால பாவ நிவர்த்தி செய்து கொண்டே இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் அவருடைய குமாரனே இந்த உலகத்தை அனுப்பி மனுக்குலத்தின் மீட்புக்காக கிருபாதார பலியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அனுப்பினார். இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்தார், அநேக அற்புதங்களை செய்தார், சிலுவையில் அறையப்பட்டார். அவருடைய ரத்தத்தினால உங்களுக்கும் எனக்கும் நித்திய ஜீவன் உண்டாக்கப்பட்டிருக்குது. நீ நினைக்கலாம், நித்திய ஜீவன் எதற்கு, எதற்காக அவர் மரிக்கணும்? நீங்கள் இன்றைக்கு மரித்து நீங்கள் வந்து மரித்தீர்கள் ஆனால் உங்கள் ஆத்துமா எங்கே போகும்? நீங்க மரித்தா உங்க ஆத்துமா நரகத்துக்கு போகக்கூடாது என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். 33 வருஷம் வாழ்ந்தார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். அந்த ரத்தத்தினால உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, நித்திய ஜீவனை தருவேன் என்பதே அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். உலகத்துல உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கணும். நீ வாழ்கிற நாட்களை நினைக்கலாம், நான் வாழ வந்து 30 வருஷம் வாழலாம், 40 வருஷம் வாழலாம், 50 வருஷம் வாழலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனுஷன் ஒரு தரம் பிறப்பதும் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஒன்றா இருக்கிறது. எத்தனை காலம் இந்த உலகத்தை நீங்க வாழ்ந்தாலும் ஒரு நாள் நீங்க மரித்தே ஆக வேண்டும். மரித்தீர்கள் ஆனால் உங்கள் ஆத்துமா எங்கே போகும்? அந்த ஆத்துமா நரகத்துக்கு போகக்கூடாது என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தாருங்க, ஜீவனை கொடுத்தாருங்க. அவருடைய ரத்தத்தினால உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்து பரலோகம் செல்வதற்கு ஒரு வழியை இயேசு கிறிஸ்து ஆயத்தம் பண்ணி இருக்கிறாரு. இன்றைக்கே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. நீங்க நினைக்கலாம், இந்த வார்த்தையை நாங்கள் அநேக தரம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோமே, இயேசு கிறிஸ்து வரார் வரார் என்று கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோமே, ஏன் இன்னும் அவர் வரலன்னு யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி அவர் வாக்குத்தத்தை குறித்து தாமதிக்கவில்லை. ஒரு ஆத்துமா கூட நான் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும்படியாக தான் அவர் தாமதமா இருக்கிறாரு. ஆனால் அவர் சொல்லப்பட்ட ஒவ்வொரு தீர்க்க தரிசன வசனங்களும் நிறைவேறி கொண்டிருக்கிற காலத்துல வந்திருக்கிறோம். வேதத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அநேக தீர்க்க தரிசன வார்த்தைகள் எழுதி வைத்திருக்கிறது. யுத்தங்களின் செய்தியை கேள்விப்படுவீங்க, அநேக பஞ்சங்கள் வரும், கொள்ளை நோய்கள் வரும். நீங்க அநேக பேர் நியூஸ்களிலும் அநேக வந்து மீடியாக்கள் நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்க. அது அவர் சொல்லப்பட்ட ஒவ்வொரு தீர்க்க தரிசன வார்த்தைகளும் நிறைவேறி கொண்டிருக்கிற காலத்துல வந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், அவர் ராஜாவாய் வரப்போகிறார், அவர் நியாயாதிபதியாய் வரப்போகிறார்.